والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வலியுறுத்தி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனித குலத்தை படைத்து அவன் வழங்கி இருக்கிற பல்லாயிரக்கணக்கான நிஅமத்துகள், அருட்கொடைகளில் சில வகையிலே அல்லாஹ் இப்படி குர்ஆனிலே குறிப்பிட்டு சொல்லுகிறான். அலம் நஜஅல் ஐனைன் வ லிசானா வ ஷஃபத்தை. மனித குலத்தை பார்த்து அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், இந்த மனிதனுக்கு நான் இரண்டு கண்களை, நாவை, உதடுகளை நான் வழங்கி இருக்கிறேன். எல்லா நிஅமத்துகளையும் வழங்கி இருக்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலவைகளை குறிப்பிட்டு அதிலும் மிக முக்கியமாக சில உறுப்புகளை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லி அதில் நாவையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவனது நிஅமத்துகளில் ஆக பெரும் நிஅமத்து இந்த நாவு. பொதுவாக நாவின் அருமை பேச இயலாதவர்களை பார்த்தால் நமக்கு தெரியும். ஏதேனும் ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்கு, உள்ளத்தில் உள்ளதை சொல்லுவதற்கு அவர்கள் படுகிற பாடு எவ்வளவு, அவர்கள் கை அசைவு, பல்வேறு உடல் ரீதியான அசைவுகள், அவர்கள் காட்டுகிற பாவனைகள் என்று ஒரு கருத்தை சொல்ல வருவதற்கு அவர்கள் படுகிற சிரமங்கள் ஏராளம். ஆனாலும் அல்லாஹ்வின் அருளால் பேசுகிற சக்தியை அல்லாஹ் நமது நாவுக்கு வழங்கி இருக்கிற போது நாம் நினைத்ததை நினைத்த மாத்திரத்திலேயே பேசிவிடுகிறோம். இது அல்லாஹ்வின் ஒரு பெரும் நேமத். உண்மையிலேயே நாவின் நேமத் உள்ளத்து கருத்துக்களை உள்ளத்தில் ஊற்றெடுக்கிற எண்ணங்களை அப்படியே வார்த்தைகளால் வடித்து கொடுக்கிற விதத்திலே அல்லாஹ் இந்த நாவை நமக்கு ஒரு பெரும் அற்புத கருவியாக அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். சூரத் ரஹ்மானிலே அல்லாஹ் குறிப்பிடுவான், அல்லமகுல் பயான், இந்த மனிதனுக்கு பேச்சை தெளிவாக பேசுவதை நான் கற்றுக் கொடுத்தேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்ப தெளிவாக பேசுவதும் சரி, நல்ல விளக்கமாக பேசுவதும் பேச்சாற்றலும் நாவன்மையும் அல்லாஹ்வின் பெரும் நேமத் என்பதை நாம் புரிந்தாக வேண்டும். ஒரு பக்கம் இந்த நாவு நேமத் அல்லாஹ்வின் அருட்கொடை, இதே இன்னொரு கோணத்திலே பார்த்தால் நெக்மத் என்பார்கள், சோதனை. அப்ப வாழ்வில் சாதனை செய்வதற்கு அல்லாஹ் நாவை தந்திருக்கிற போது, முறை தவறி அதை பயன்படுத்துகிற போது நிக்மத்தாக மறுமையில் பெரும் சோதனைக்குரிய மிக மோசமான ஒரு அபாய சக்தியாக அது மாறி போகிறது. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த மனிதர்களை மிக அதிகம் நரகில் கொண்டு போய் முகங்குப்புற தள்ளுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நாவு என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடுகிறான், மா யல்ஃபிலு மின் கௌலி. இப்ப மனிதன் பேசுகிற எந்த வார்த்தையாக இருந்தாலும் சரி, நாவிலிருந்து வெளிப்படுகிற வார்த்தை நல்ல வார்த்தையோ கெட்ட வார்த்தையோ, நன்மையான வார்த்தைகளோ தீமையான வார்த்தைகளோ, இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், அந்த வார்த்தையை குறித்து கொள்வதற்கு அதை எழுதி வைப்பதற்கு அவரிடத்திலே காவலாளிகள் உண்டு என்று இந்த வசனம் குறிப்பிடுகிறது. சிறப்பானவர்களே, அவ யோசித்து பார்க்கிறோம், எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நாவிலிருந்து வெளிவருகிற வார்த்தைகளை பதிவு செய்வதற்கு எதிர்பார்த்து காத்திருக்கிற வானவர்கள் இல்லாமல் இல்லை கண்ணியமிக்கவர்களே. எனவேதான் நாவை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும், மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும், எச்சரிக்கையோடு பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு மிகப்பெரிய சஹாபி, பெருமானார்ட்ட கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நரகிலிருந்து தப்பி சுவனத்திற்கு பிரவேசிக்க வேண்டும், ஏதேனும் வழி சொல்லுங்கள். பெருமானார் கேட்பாங்க, மிகப்பெரிய கேள்வியை கேட்டுட்டீங்க. ஏன்னா மறுமையில் ஆக பெரும் வெற்றி என்பது நரகிலிருந்து தப்பித்து சுவனத்திற்கு செல்வது. ஒரு மிக பெரும் கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள் சொல்லிவிட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய வழியை இப்படி சொல்லித் தருவார்கள். சில விஷயங்களை வரிசையாக சொல்லுவார்கள். முதலாவதாக சொல்லுவார்கள், ரஅசுல் உமூரி அல் இஸ்லாம். இப்ப அடித்தளம், அனைத்து நல்ல காரியங்களுக்கும் அடித்தளம் இஸ்லாம். ஏன்னா இஸ்லாத்துக்குள்ள இல்லாம என்ன நன்மை செஞ்சாலும் பலன் கிடையாது. இஸ்லாத்துக்குள்ள வரல, வெளியே இருக்கிறார். ஒரு பெரும் தர்மகர்த்தாவாக நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் கூட மறுமையில் ஒரு நன்மை கூட அவருக்கு கிடைக்காது. பெருமானார் சொல்லுகிறார்கள், ரஅசுல் உமூரி அல் இஸ்லாம். அப்ப நன்மைகளின் அடித்தளம் இஸ்லாம் முதலாவதாக. அடுத்து சொல்லுவார்கள், இந்த அடித்தளத்தின் தூண் தொழுகை.
தூண், இப்ப பள்ளிக்கு தூணை போல ஐவேளை தொழுகை இப்ப இஸ்லாத்தில் தூணை போன்ற ஒரு அந்தஸ்து. மூன்றாவதாக சொல்லுவார்கள், இந்த இஸ்லாத்தின் அரண் ஜிஹாத், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவது. வரிசையா சொல்லிட்டு பெருமானார் மிக முக்கியமாக சொல்லுவார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் புனித நாவை வெளியே இழுத்து நாவை சுட்டி காட்டி சொல்லுவார்கள், முஆதே குஃப் அலைக்க லிசானக், உன் நாவை உனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். அப்ப எல்லா இபாதத்துகளையும் சொல்லிவிட்டு, தொழுகை உட்பட பல்வேறு வணக்கங்களை சொல்லிவிட்டு, அனைத்தின் மூலமாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், குஃப் அலைக்க லிசானக்க, உன் நாவை உன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். கேட்ட முஆத் ஆச்சரியமா கேட்பாங்களாம், யா ரசூலுல்லாஹ், நான் பேசுகிற வார்த்தைகளுக்கும் தண்டனை உண்டா? இப்ப நான் பேசுகிற நாவால் மொழிகிற வார்த்தைகளுக்கும் மறுமையில் தண்டனை உண்டா? அல்லாஹ்விடத்திலே விசாரணை உண்டா என்று கேட்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சகலத்க உம்முக முஆதே, உன் தாய் உன்னை இழக்கட்டும். இது அரபுகள்கிட்ட உள்ள ஒரு பழக்கம், சில வட்டார சொல்லா பயன்படுத்துவாங்க, உன் தாய் உன்னை இழக்கட்டும் சொல்லிவிட்டு அதற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த மனிதர்களை நரகில் கொண்டு போய் முகங்குப்புற தள்ளுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நபிகள் நாயகம் சொல்லுவார்கள், நாவு அறுவடை செய்கிற வார்த்தைகள் என்பார்கள். இப்ப நாவை முறை தவறி பயன்படுத்துகிற போது, துர்பிரயோகமாக பயன்படுத்துகிற போது, எந்தவித முன் யோசனையும் இல்லாமல் அப்ப முறை தவறி பயன்படுத்துகிற போது நரகிலே கொண்டு போய் சேர்க்கும் என்கிற நபிகள் நாயகத்தின் வார்த்தைகளை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆக நாவின் பயன்பாடு மிகுந்த எச்சரிக்கையோடு அது பயன்படுத்தப்பட வேண்டும். ஒரு சஹாபி கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஸ்லாத்துல நிறைய அமல்களை சொல்றீங்க, நிறைய வணக்க வழிபாடுகள், ஷரியத்தின் சட்டங்கள் ஏராளமாக இருக்கிறது, என்னால எல்லாத்தையும் கடைபிடிக்க முடியல, ஆனால் ஒரே ஒரு அமலை சொல்லித்தாருங்கள், நான் அதை வளமையாக கடைபிடித்து சு சொர்க்கத்துக்கு போயிடணும். ஒரே ஒரு அமல், நான் நிரந்தரமாக அதை செய்து செய்து நான் சுவனவாதி ஆக வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரே உபதேசம், லா யஸாலு லிசானுக ரத்துபன் பிதிக்ரில்லா. பெருமானார் சொல்லுவாங்க, உன் நாவு அல்லாஹ்வின் திக்ரில், நினைவில், அவனது துதிப்பில் நனைந்திருக்கட்டும் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப தொடர்ந்து இப்ப நாவை அல்லாஹ்வின் திக்ரிலே, அவனது திருநாமங்களை உச்சரிப்பதில், அல்லாஹ்வின் வேத வசனங்களை ஓதுவதில், இப்படி தொடர்ந்து அல்லாஹ்வை குறித்த உச்சரிப்புகளில் நாவு பயன்படுத்துகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நீ சிரித்தவராக சுவர்க்கத்திற்கு செல்லலாம். நாவின் பயன்பாடு ஒரு பக்கம் மிக அதிக ஆபத்து, இன்னொரு பக்கம் சுவனத்தில் கொண்டு போய் சேர்ப்பதிலும் மிக அற்புதமான ஒரு கருவி இந்த நாவு. கண்ணியமிக்கவர்களே, பெருமானாரே சொல்றாங்க இன்னொரு ஹதீஸ்ல, நாளைக்கு மறுமையில இப்ப என்னை விட்டு மிக அதிக தூரத்தில் இருப்பவர் யார் தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப நபிகள் நாயகத்தின் ஷஃபாத் இல்லாமல் இப்ப சுவனத்தை நம்ம எல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையில என்னை விட்டு வெகு தூரத்திலே இருப்பவர், என்னை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கிறவர், நாளை மறுமையில் எனது அதிருப்திக்கு உரியவர் யார் தெரியுமா? பெருமானார் சொல்லுகிறார்கள், மூணு நபர்களை சொல்லுவாங்க. முதலாவதா சொல்லுவாங்க, இந்த நாவில் முறை தவறி பயன்படுத்துறது, தொலைதொலன்னு பேசிக்கிட்டே இருக்கிறது. தொணதுன்னு சில பேர் பேசுவாங்களா இல்லையா? என்ன பேசுறேன்னு அவங்களுக்கும் தெரியாது, பேசாம இருக்க முடியாது, என்னத்தவாவது பேசிக்கிட்டே இருக்கிறது, தொண தொண தொணன்னு. இப்ப கேட்பவர்களுக்கு பெரும் தொல்லையாக இருக்கும், இப்பதான் விட்டு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப தொணதனம் என்று பேசிக்கொண்டே இருப்பவர்கள் முதலாவது. இரண்டாவதாக கண்டதையும் உளறி கொட்டக்கூடியவர்கள், என்னத்தவாவது எங்கேயாவது கேட்டு வந்து அப்படியே உளர்றது. அப்போ உண்மை தன்மையை ஆராயாமல், அந்த செய்தியின் சரியான தன்மையை ஆராயாமல் அப்படியே கேட்டதையெல்லாம் உளறி கொட்டுறது இரண்டாவது. மூன்றாவதாக சொல்லுவார்கள், நீட்டி முழங்கக்கூடியவர்கள். சாதாரணமா சொல்ல வேண்டிய விஷயத்தை சிம்பிளா சொல்லாம அப்படியே கொஞ்சம் ஜோடிச்சு மிகைப்படுத்தி கூடுதல் குறைவாக, இப்ப உண்மையை உள்ளபடி சொல்லாமல் கொஞ்சம் அப்படியே அடிஷனல் ஃபிட்டிங் எல்லாம் சேர்த்து கூடுதலாக சொல்வது. இப்ப மூன்று சாராரை பெருமானார் சொல்லுகிறார்கள், இவர்கள் நாளை மறுமையில் என்னை விட்டு மிக தூரமானவர்கள். அப்ப அத்துணையும் நாவின் விபரீதங்களிலே வந்து சேர்கிறது. கண்ணியமிக்கவர்களே, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமையில மற்ற எல்லா உறுப்புகளை காட்டிலும் மிக அதிகமாக அந்த மனிதன் கோபப்படுகிற உறுப்பு நாவு என்பார்கள். மற்ற எல்லா உறுப்பு மேல அவ்வளவு கோபம் இருக்கு அந்த மறுமையில. இப்போ ஒவ்வொரு மனிதர்களும் தன் நாவின் மீது உச்சகட்ட கோபத்திலே இருப்பார்கள். காரணம், நாவு விதைத்தது, நாவு அறுவடை செய்ததை மறுமையில் அவர்கள் தண்டனையாக காணுகிற போது இப்ப நாவின் மீது உச்சகட்ட கோபம் இருக்குமா கண்ணியமிக்கவர்களே. அதனாலதான் விளைவுகளை சிந்திக்கணும். பெரும்பாலும் பேசுறதுக்கு முன்னால யார்கிட்டயா இருந்தாலும் சரி, இப்ப இடம் சரியான சூழல் பார்த்து என்ன பேசுகிறோம், அப்ப பேச்சின் விளைவை குறித்தெல்லாம் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் சிறப்பானவர்களே. அதனாலதான் நம்முடைய முன்னோர்களை பார்க்கிறோம், எவ்வளவு நாவடக்கம், நாவின் பயன்பாடுகளில் எத்துணை கட்டுப்பாடு. திரு அப்துல்லாஹி இப்னு வஹப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிஞர் ரஹிமஹுல்லா, ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு வஹப், அவங்களுடைய பழக்கத்தை பாருங்க. எந்த ஒரு நபரை குறித்தும் புறம் பேசிவிடக்கூடாது. தனக்குத்தானே சுய கட்டுப்பாடு. அப்படி அறியாமல் யாரேனும் ஒரு முஸ்லீமை குறித்து புறம் பேசிவிட்டால் தனக்குத்தானே அவர்கள் தண்டனையாக என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு தடவை புறம் பேசிட்டா ஒரு நோன்பு வைக்கணும், தண்டனை. இப்ப தனக்குத்தானே தந்து கொள்கிற தண்டனை, அந்த புறம் பேசாமல் இருப்பதற்காக, புறம் என்கிற பாவத்தை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு முறை புறம் பேசினால் ஒரு நோன்பு வைக்கணும், நப்சை அடக்குவதற்காக. இப்படியே தொடர்ந்து நோன்பு வச்சுக்கிட்டே வர்றாங்க.
ஒரு கட்டத்துல உடல் பலவீனமாக போகிறது. தொடர் நோன்பு, அடிக்கடி நோன்பு வைக்கிற மாதிரி நிலைமை வந்துருது. அறிந்தோ அறியாமலோ புறம் பேசிடுறாங்க. இப்ப தொடர் நோன்பின் காரணமாக உடல் ஒருவித பலவீன நிலைக்கு போகிறது. இப்ப வேற என்ன ஆனாலும் புறம் பேசுவது நிறுத்த முடியவில்லை. புறம் பேசக்கூடிய சந்தர்ப்பம் வந்துருது. இப்ப தண்டனையை மாற்றலாம் என்று சொல்லி ஆலோசனை செய்வார்கள். அடுத்து இந்த முடிவுக்கு வருவார்கள், இனி யாரேனும் ஒரு முஸ்லிமை குறித்து புறம் பேசினால் ஒரு திருகம் சதக்கா செய்யணும். ஒரு தடவை புறம் பேசினா ஒரு திருகம் சதக்கா. ஒரு திருகம் சொன்னா இன்னைக்கு உள்ள கணக்குல மூணு கிராம் வெள்ளி, கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ரூபா வரும். அப்ப ஒரு முறை புறத்திற்கு ஒரு திருகம் சதக்கா. இப்ப அவர்களே சொல்லுகிறார்கள், அப்படியே நாளடைவில் புறம் பேசுகிற பழக்கம் என்னை விட்டு அடியோடு போனது. என்ன காசு செலவழிக்கிறது மனசு கஷ்டமா இருக்குமா இல்லையா? நோம்பு கூட ஈஸியா வச்சுட்டு போயிடலாம். சகர் சாப்பிட போறோம், இஃப்தாரு நோம்பு துறக்க போறோம். இப்ப காசு பணம் செலவு என்று வருகிற போது இப்ப அவர்களே சொல்லுகிறார்கள், என்னிடத்தில் புறம் என்கிற மிக மோசமான பழக்கம் என்னை விட்டு அடியோடு அகன்றது என்று சொன்னாங்க. நீமிக்கவர்களே, நம்ம அந்த நிலைமையில வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வாங்குற சம்பளம்லாம் அதிலே கழிஞ்சு போயிடும். இருக்கா இல்லையா? ஒரு நாளைக்கு ஒரு பத்தி புறம் பேசுனா இவ்வளவு ஃபைன், நமக்கு நாமளே சதக்கா மாதிரி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா வாங்குற மாச சம்பளம் வாங்குறவங்களா இருந்தா சம்பளம்லாம் அதிலே கழிஞ்சு போயிடும். நல்லா பாதுகாக்கணும். அந்த அளவிற்கு இன்றைக்கு நாவின் விபரீதங்களில் புறம் போன்ற பாவங்கள் இன்றைக்கு பல்கி பெருகி இருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பாரு, இன்னைக்கு சபைகள் கூட பல்வேறு மஜ்லிசுகள் கூடுவது கூட புறம் பேசப்படுகிற சபைகளால், பிறரின் குறைகளை குறித்து பேசுவது, பிறரின் பல்வேறு தவறுகளை குறித்து சுட்டி காட்டுவது, இப்படி சபைகள் போய்கொண்டிருக்கிற போது நம்முடைய முன்னோர்களின் சபைகளை பார்க்கிறோம். சபை கூட்டுறது அல்லாஹ்வை குறித்து பேசுறதுக்கு தான் கூடுவாங்க. அல்லாஹ்வை குறித்து நினைவு கூறுவதற்கு சபை சபை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குவாங்க. யாரேனும் சக மனிதர்களை பற்றி புறம் பேசுகிற ஒரு நிலை வந்தால் அந்த சபையை உடனே கலைச்சிருவாங்க. அந்த சபை தொடராது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இந்த அளவிற்கு முன்னோர்களின் பேணுதல் இன்றைக்கு சர்வசாதாரணமாக குர்ஆனே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு சூராவின் துவக்கத்திலேயே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வயல் வயலுள்ளி கொல்லி ஹுமசத்தில் ஹுமசா. இந்த பிறரை குறித்து புறம் பேசுபவர்கள், பிறரை குறித்து ஜாடை மாடையாக பேசக்கூடியவர்கள், இவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுவான், இவர்களுக்கு வயல் என்கிற நரகம் இருக்கிறது. ஒரு சூறாவின் துவக்கத்திலேயே அல்லாஹ் மிகுந்த முக்கியத்துவத்தோடு சொல்லுகிறான், பிறரை குறித்து குறை பேசுவது, பிறரை குறித்து சுட்டி காட்டி பேசுவது, தவறுகளை குறித்து அவர் இல்லாத போது பேசுவது இத்துணை பெரும் மறுமை நஷ்டம் என்று வசனங்களிலே பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அப்படி முன்னோர்கள் சொல்ல போனா தொழுகிற இபாதத் மட்டும் அவங்களுடைய இபாதத் கிடையாது. தொழுகிறது நோன்பு வைக்கிறது மட்டும். எந்த ஒரு முஸ்லீமை குறித்தும் குறை பேசாமல் இருப்பதை மிகப்பெரிய இபாதத்தாக அவர்கள் விளங்கி இருந்தார்கள். கண்ணியமிக்கவர்களே, அந்த மனப்பக்குவம் இன்றைக்கு நம்மிடத்துல வேண்டும். என்ன அடிப்படை அப்படின்னு சொன்னா, ஏன் நம்மள்ட்ட இந்த தவறுகள் தொடர்கிறது? ஏன் நாவை நாம் கட்டுப்பாடாக பயன்படுத்துவதில்லை? ஏன் நாவை சுதந்திரமாக விட்டு விடுறோம் அப்படின்னு சொன்னா, மரணத்தை குறித்து சிந்தனை இன்றைக்கு குறைந்துருச்சு.
நாளைக்கு மௌத்தாயிருவோம், அல்லாட்ட போய்தான் ஆகணும். அப்ப செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை உண்டு என்கிற அந்த நம்பிக்கை இன்றைக்கு குறைந்து போயிருப்பதின் விளைவு சர்வசாதாரண நம்மிடத்திலே புறங்கள் மிகைத்திருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, பெருமானார் அதனாலதான் சொல்லுவாங்க, ஃபல்யகுல் ஹைரன், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருப்பவர் ஒன்று பேசினால் நல்லதை பேசட்டும், அவள் யஸ்முத் அல்லது மௌனமாக இருக்கட்டும். எவ்வளவு அற்புதமான உபதேசம் பாருங்க. இப்ப விதேனும் பேச வேண்டியது இருந்தால் நன்மைகளை பேசட்டும், நல்ல காரியங்களை பேசட்டும், பல்வேறு நலவான விஷயங்களை பேசட்டும். அப்படி பேச வாய்ப்பில்லாவிட்டால் லியஸ்முத், மௌனமாக இருக்கட்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே, இன்னும் எந்த அளவுக்கு அதனுடைய விபரீதம். புறம் பேசுறதாகட்டும், இப்ப நாவை தவறாக உபயோகப்படுத்துவது, ஏதேனும் ஒரு சபையில ஒரு இல்லாத நபரை குறித்து பேசப்பட்டால் நம்முடைய முன்னோர்களுடைய நடைமுறை எப்படி இருக்குன்னு தெரியுமா? அவங்க சொல்லுவாங்களாம், இந்த சபை துர்வாடை வீசுகிற சபை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சபையில் இன்னொரு முஸ்லிமை குறித்து குறை பேசப்படுகிறது, இது துர்நாற்றம் வீசுகிற சபை, சபையை கலையுங்கள் என்று சொல்லி அவர்கள் அறிவுறுத்துகிற அளவிற்கு அன்றைக்கு நம்பிக்கை இருந்திருக்கிறது. ஒண்ணுமில்ல, இன்னொரு ஒரு பெரிய மார்க்க அறிஞரை குறித்து சொல்லுவார்கள். ஒரு சபைக்கு போவாங்க, அப்ப அங்க இல்லாத ஒருத்தவரை பத்தி புறம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவருடைய குறைகளை பற்றி பேசப்பட்டுட்டு இருக்கும். இப்ப ஒரு பேரிச்சம்பழத்தை எடுப்பாங்க அந்த அறிஞர், ஒரு பேரிச்சம்பழத்தை கையில எடுத்து அருகில் இருக்கிற அசுத்தத்தில் அதை முக்கி எடுத்து அந்த நபரிடத்திலே தருவார்கள், இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த நபர் முகம் சுளிப்பார், இதை எப்படி சாப்பிடுறது, நல்லா இருந்தா சாப்பிடலாம், இந்த பேரிச்சம்பழத்துல நஜீஸை கலந்திருக்கிறீர்கள், இதை எப்படி நான் உண்பது? இப்ப அந்த அறிஞர் மிக அழகாக கேட்பார்களாம், இப்ப நஜீஸ் தோய்ந்த அசுத்தம் தடவப்பட்டிருக்கிற பேரிச்சம்பழத்தை உண்பதற்கு நீங்கள் வெறுக்கிறீர்கள், ஆனால் அல்லாஹ்வின் வசனத்தில் வருகிறபடி ஒரு நபரை, ஒரு முஸ்லிமை குறித்து அவர் இல்லாத போது புறம் பேசுவது, அவரின் குறைகளை பேசுவதை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இறந்த மனிதரின் மாமிசத்தை சாப்பிடுவதை போல. வெக்கமில்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு நஜீஸ் தடவப்பட்ட பேரிச்சம்பழத்தை சாப்பிடுறதுக்கு யோசிக்கிறீங்க. இப்ப அல்லாஹ்வின் வார்த்தையில் சொல்லுவதானால் இறந்த நபரின் கரியை சாப்பிடுகிறீர்கள், வெட்கமில்லையா? அப்ப யோசித்து பார்க்க வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. பொதுவா எந்த ஒரு முஸ்லீமை குறித்தும் குறை கண்ணோட்டத்தோடு பார்ப்பது, அவரின் குறைகளை குறித்து விமர்சிப்பது இல்லாத போது அந்த நடைமுறைகளால் நம்மிடத்திலே மாற வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா, பிறர் குறையை பார்ப்பதை விட்டு நம் குறை நம்மை தடுக்க வேண்டும். நம்மிடத்துல எவ்வளவு குறைகள் இருக்கு, இப்ப நம்ம குறையை யோசிச்சாலே நமக்கு ஆயுட்காலம் பத்தாது. ஒவ்வொரு குறைகளாக சிந்தித்து சிந்தித்து அதை சரி செய்வதற்குண்டான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. அந்த அளவிற்கு உண்மையிலேயே சொல்ல போனா ஒரு மனிதனின் அழகு என்பது கூட நாவடக்கம் தான்.
உடல் அழகல்ல, நல்ல கலர், நல்ல நிறம், அணிந்திருக்கிற ஆடை ஒரு மனிதனுக்கு அழகல்ல, நல்ல கட்டுக்கோப்பான உடல் ஒரு மனிதனுக்கு அழகு அழகல்ல. மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள், நாவை பேணுவது மனிதனுக்கு அழகு, நாவை கட்டுப்பாடு இல்லாமல் பயன்படுத்துவது அது அவனுக்கு அருவருப்பு, அசிங்கம் என்று குறிப்பிடுவதை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, நாவுடைய தீங்குகள்ல உலமாக்கள் பல்வேறு தீங்குகளை சொல்லுவாங்க. நாவுடைய விபரீதங்கள் முதலாவதாக சொல்லுவார்கள், அந்நுத்துக்கு பிஷிர்க். சில நேரங்கள்ல மனிதன் அறிந்தோ அறியாமலோ சில நேரங்கள்ல ஷிர்குடைய வார்த்தைகள் கூட அவனுடைய நாவில் இருந்து வந்துவிடும். சில நேரம் உச்சகட்ட கோபத்துல இருக்கிறப்ப, சில பேர் உச்சகட்ட கோபத்துல இருக்கிறப்ப அது வார்த்தைகள் சில நேரங்கள்ல அல்லாஹ்வை அல்லாஹ்வை குறித்து கூட சில நேரங்கள்ல வார்த்தைகள் மிக மோசமாக வந்து விடலாம். அல்லாஹ் சோதிக்கிறானா, சில பேருக்கு சோதனை நேரங்கள்ல மிக அபாயகரமான வார்த்தைகள் கூட வந்துடலாம். அல்லாஹ்வின் மீது அவநம்பிக்கையான வார்த்தைகள். இது முதலாவது நாவின் விபரீதம், ஷிர்குடைய வார்த்தைகளை உச்சரித்து விடுவது. கண்ணிமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா இரண்டாவது இந்த கேலி பரிகாசம் செய்வது இன்னொரு சக முஸ்லிமை குறித்து. இது நாவுடைய விபரீதங்கள்ல மிக முக்கியமானது. கேலி கிண்டல் செய்வது, அவரின் மனதை புண்படுத்துகிற விதத்தில் மிக மோசமாக பேசுவது. கண்ணிமிக்கவர்களே, பெருமானார் காலத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. பெருமானார் தபூக் போர்ல இருந்து திரும்பி வந்துகிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல தங்கி இருப்பாங்க. அப்ப சில நபர்கள் சீரியஸா இல்ல விளையாட்டா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த போருக்கு வராத பெருமானார் காலத்துல இருந்த அந்த ஹாஃபிசாக்கள், குர்ஆனை மனனம் செய்தவர்கள், குர்ரா என்று அவர்களுக்கு பெயர், குர்ராக்கள். இப்ப இவங்க பெருமானார் அந்த மார்க்கத்தை கற்றுத் தருவதற்காக பல்வேறு பணிகளுக்காக ஊர்ல விட்டுட்டு வந்திருப்பாங்க. இப்ப ஜிஹாதுக்கு வராம ஊர்லயே இருப்பாங்க, மதினாலேயே. இந்த வராத ஹாஃபிஸுகளை குறித்து, குர்ஆனை மனனம் செய்தவர்களை குறித்து இந்த போருக்கு வந்த நபர்கள் சில பேர் குறையா பேசிக்குவாங்க. இந்த இவங்களுக்கு ஒரே இதே வேலை தான், எப்ப பார்த்தாலும் வயிற்று பொழப்பு தான், ஊர்லயே இருந்துக்கிறது. இப்ப ஜிஹாதில் இவர்களுக்கு ஆர்வம் இல்லை என்றெல்லாம் சொல்லி வராதவர்களை குறித்து கொஞ்சம் கண்ணிய குறைவாக பேசுகிற போது ஹஜ்ரத் ஜிப்ரையில் வானிலிருந்து இறங்குவார்கள், வஹி கொண்டு வருவார்கள். வந்து அந்த வசனம் இப்படி வரும், குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலி, நீங்கள் யாரை பரிகாசம் செய்கிறீர்கள் தெரியுமா? அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, அல்லாஹ்வையா, அவனது வசனங்களையா, அவனது தூதரையா, குன்தும் தஸ்தஹ்சியூன், நீங்கள் பரிகாசம் செய்கிறீர்கள். அல்லாஹ் கண்டித்து இல்லாத நபர்களை குறித்து கேலி பரிகாசம் செய்தவர்களை அல்லாஹ் வன்மையாக கண்டித்து வசனத்தை இறக்குகிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை ஓதி காட்டுவார்கள். அவங்க வந்து சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ் குன்னா நல்ல, நாங்க சீரியஸ் எல்லாம் பேசல யா ரசூலுல்லாஹ், விளையாட்டுக்கு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம சொல்றோமா இல்லையா? எல்லாம் பேசுறதெல்லாம் பேசி முடிச்சுட்டு சும்மா விளையாட்டுக்கு பேசுனேன் அப்படிங்கிறது, சும்மா தமாசுக்கு பேசுனேன் அப்படிங்கிறது. இப்ப அந்த நபர்கள் வந்து பெருமானாரின் ஒட்டகத்தின் காலை பிடித்து கொண்டு கெஞ்சுவார்கள், யா ரசூலுல்லாஹ் எங்களை மன்னித்து விடுங்கள். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை தொடர்ந்து ஓதிக்கொண்டு நினைவூட்டுவார்கள். கண்ணிமிக்கவர்களே, அப்ப யோசித்து பார்க்கிறோம், கேலி கிண்டல் செய்வதும் பிறரின் மனதை புண்படுத்துவதும் நாவின் விபரீதங்களில் மிக மோசமானது. கண்ணிமிக்கவர்களே, அடுத்து இந்த கோல் சொல்றதும் கூட நாவுடைய மிக ஆபத்தான ஒரு அம்சம்.
கோல் சொல்வது இவ்வளவு சர்வசாதாரணமா இன்றைக்கு அதனுடைய குற்றத்தை உணராமல் இருக்கிறோம். அதனுடைய விளைவுகளை குறித்து, கபரில் தண்டனைகளை குறித்து உணராமல் இருக்கிறோம். கண்ணிமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபரை கடந்து வருவாங்க. இப்போ இரண்டு கபறுகள், ஒரு மரக்குச்சியை இரண்டாக உடைத்து இரண்டு கபரிலும் நட்டு வைப்பார்கள். சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், இந்த மண்ணறை வாசிகள் வேதனை செய்யப்படுகிறார்கள், கபருக்குள் அவர்களுக்கு அதாப் தரப்படுகிறது. சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவார்கள், இவர்களுக்கு தண்டனை ஏதோ பெரும்பாவத்தின் காரணம் அல்ல, பெரிய பாவம் செஞ்சுட்டாங்க அதனால வேதனை என்பதல்ல. பெருமானார் சொல்லுவாங்களாம், சாதாரண பாவங்கள் ஒன்று சிறுநீர் விஷயத்தில் கவனம் இல்லாமல் இருந்தவர்கள், சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாதவர்கள் சரியாக. இரண்டாவது கபர் வேதனை ஏன் தெரியுமா? பெருமானார் சொல்லுவாங்க, இவர் கோல் மூட்டுகிற வழக்கமுடையவர், கோல் மூட்டுற பழக்கம். இப்ப உலமாக்களே சொல்லுவாங்க, கோல் மூட்டுறது என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இரண்டு நபர்களை நட்பாக இருக்கிற இருவர்களை ரெண்டு பக்கம் போய் மாத்தி மாத்தி பேசி பிரிச்சு வச்சிடுறது, கணவன் மனைவிக்கு இடையில் பிரிவினையை ஏற்படுத்துவது, குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் இல்லாத பொல்லாதவைகளை சொல்லி பிரிவுகளை ஏற்படுத்துவது, இது கோல் மூட்டுவது. கண்ணிமிக்கவர்களே, அப்ப கபரில் வேதனை தரப்படுகிற அளவிற்கு மிக மோசமான பாவம் இந்த நாவினின் விபரீதங்களிலே ஒன்று இந்த கோல் மூட்டுவது. சிறப்பானவர்களே, பெருமானார் இன்னமும் சொல்லுவாங்க, லா எதுகுல் ஜன்னத்த நம்மாம், இந்த கோல் மூட்டுறவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். இப்ப எவ்வளவு வன்மையான எச்சரிக்கை. நம்ம சர்வசாதாரணமா இன்னைக்கு பேசிக்கிட்டு இருப்போம், ரொம்ப இன்றைக்கு அன்றாட நடைமுறையாக மாறி போய் கொண்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, இப்ப கோல் மூட்டுபவர் சுவனம் செல்ல மாட்டார் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறப்பானவர்களே, இப்ப நாவுடைய இன்னொரு மிக முக்கியமான விபரீதம் தான் பொய் பேசுவது. இன்னைக்கு எவ்வளவு சர்வசாதாரணமா சிறு குழந்தைகள் தொடங்கி பெரியவர்கள் வரை நம்முடைய நாவுகள்ல சர்வசாதாரணமாக பொய். இன்றைக்கு உண்மை மாத்திரம் பேசி உண்மையாளர்களை தேடி கண்டுபிடி கண்டுபிடிப்பது அரிதிலும் அரிதாகி கொண்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, பெரும்பாலும் அதனாலதான் சொல்லுவாங்க, கஃபாபில் மர்இ கதிபன், ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு அவன் வெளிப்படையா பொய் பேசணும்னு அவசியம் இல்லை. கேட்ட செய்திகளை எல்லாம் ஆய்ந்து அறியாமல் அதன் உண்மை தன்மையை உணராமல் அப்படியே எல்லார்ட்டையும் பரப்புறது. அது இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம், வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்த செய்தி அப்படியே ஃபார்வர்டு பண்ணிடுறது. அது சரியா தவறான்லாம் பாக்குறது இல்லை. அதனுடைய உண்மை நிலையை குறித்து ஆய்ந்து அறிவதில்லை. கண்ணிமிக்கவர்களே, ஒரு மெசேஜ் வருது அப்படி ஃபார்வர்ட் பண்ணிடுறது, அது அப்படியே அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும். இப்ப பெருமானார் சொல்றாங்க, இவன் பொய்யன் என்பதற்கு இந்த ஒரு சான்று போதும், கேட்டதையெல்லாம் அப்படி நம்புறது. அப்ப கேட்ட செய்திகளை எல்லாம் ஆய்ந்தறியாமல் உண்மை என்று நம்புவது யோசிக்கிறோம். கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா இந்த கேலி கிண்டல் செய்யறது இதுவும் மார்க்கத்துல வன்மையாக கண்டிக்கப்பட்டு பெருமானாரே சொல்றாங்க, பிறரை சிரிக்க வைப்பதற்காக யார் கற்பனையாக பேசுகிறார்களோ, இல்லாதவைகளை எல்லாம் பொய்யாக கற்பனையாக பேசி சிலரை பிறரை சிரிக்க வைப்பதற்காக யார் முயல்கிறார்களோ, பெருமானார் சொல்றாங்க அவருக்கு மிக பெரும் கேடு உண்டு. இன்னைக்கு உள்ள பல்வேறு இந்த சினிமா மீடியாலாம் அப்படிதானே. இப்ப நகைச்சுவைங்கிற பேர்ல எவ்வளவு அப்பட்டமான பொய்கள், எவ்வளவு கற்பனைகள், இப்ப இல்லாதவைகளை எல்லாம் பேசி இப்ப அவர்களுடைய ஒரே டார்கெட் சிரிக்க வைக்கணும், அவ்வளவுதான். இப்ப நகைச்சுவை என்கிற பேர்ல எவ்வளவு பொய்கள் கண்ணியமிக்கவர்களே, இது அத்தனையும் இஸ்லாத்திற்கு எதிரான செயல்பாடுகள். இப்ப நாவின் அதிபயங்கர விபரீதங்களிலே இது அத்தனையும் வந்து சேர்கிறது கண்ணியமிக்கவர்களே. இன்னும் மிக முக்கியமான ஒண்ணு என்னன்னு சொன்னா சபிக்கிறது. இந்த சாபம் தருவது நாவின் மிக ஆபத்தான அம்சங்களிலே ஒன்று. யாரு கூடயும் சபிக்க கூடாது. பெருமானார் சொல்லுவாங்க ஒரு சஹாபிட்ட, யார சொல்லலாம் எனக்கு உபதேசம் செய்யுங்க. பெருமானார் சொல்லுவாங்க, லா தசுப்பு அகதா, யாரையும் திட்டாதப்பா. அந்த சஹாபி பாருங்க, பெருமானாரின் வார்த்தைக்கு எத்துணை தூரம் முக்கியத்துவம். அந்த சஹாபியும் சொல்லுவாங்க, பெருமானாரின் உபதேசத்திற்கு பிறகு நான் மனிதர்களை அல்ல, நான் வளர்க்கிற பிராணிகளை கூட திட்டுறது கிடையாது. சாதாரண பகுத்தறிவு இல்லாத படைப்புகளை கூட நான் திட்டுறது கிடையாதுன்னு சொல்றதை பாக்குற கண்ணியமிக்கவர்களே. ஆனா இன்றைக்கு சர்வசாதாரணமா நம்ம சபிக்கிறோம். பெண்கள் குழந்தைகளை சபிக்கிறாங்க, சில நேரங்கள்ல கணவனை சபிக்கிறாங்க, சண்டை சச்சரவு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அண்டை வீட்டுல எவ்வளவு சபிக்கிறாங்க. இப்ப எவ்வளவு சாப வார்த்தைகள் இன்றைக்கு சர்வசாதாரண கண்ணியமிக்கவர்களே. பெருமானார் சொல்லுவாங்க, லா யகூனு லஆனு, அதிகம் சபிப்பவர்கள் நாளை மறுமையில் சுஹதா, யாருக்கும் சாட்சி சொல்ல முடியாது, ஷுஃபா, யாருக்கும் சிபாரிசு செய்ய முடியாது, அந்த பாக்கியத்தை இழந்து விடுவார்கள். இப்ப உலகில் நல்லோராக இருந்தாலும் கூட, பல்வேறு நல்ல நிலையில் இருந்தாலும் கூட, இவர் அதிகம் சபித்த காரணத்தினால் நாளைக்கு மறுமையில் இந்த பாக்கியங்களை இழந்து விடுவார் கண்ணியமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா குழந்தைங்க சேட்டை பண்றப்ப எத்தனை தாய்மார்கள் சபிச்சிடுறாங்க. இப்ப நடைமுறை மாற வேண்டும். எவ்வளவு கோபமூட்டுகிற விதத்தில் குழந்தைகளின் சேட்டை அமைந்தாலும் கூட நம்முடைய முன்னோர்களின் நடைமுறைகளை பார்க்கிறோம். உச்சகட்ட கோப நேரத்துல கூட துவா செய்வாங்களாம் குழந்தைகளுக்கு. ரொம்ப சேட்டை பண்றாங்களா, எஹ்தீக்கல்லா அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லாஹ் உனக்கு நேரு வழி காட்டட்டும். இப்ப துவா கபூலாயிடுச்சுன்னு சொன்னா எவ்வளவு சிறப்பான வாழ்க்கை அமையும். இப்ப என்ன சொல்லுவாங்களா, சேட்டை பண்ண நேரத்துல அல்லாஹ் உனக்கு நல்ல புத்தியை கொடுக்கட்டும். அப்ப அந்த நேரங்களில் கோபத்தை கட்டுப்படுத்தி நம்மிடத்திலே துவாவுடைய வார்த்தைகள் வர வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா மிக மோசமா எத்தனை பேரு வீட்டை விட்டு தொலைஞ்சு போன்னு சொல்றவங்க இருக்காங்க, பாக்குறோமா இல்லையா? தொலைஞ்சு போய் கண்ணு முன்னாலே நிக்காது. இப்ப எவ்வளவு ஆபத்தான வார்த்தைகள். அதனாலதான் இன்றைக்கு அகால மரணங்களை எல்லாம் கூட பார்க்கிறோம், பல்வேறு மிக மோசமான விபத்துகளை பார்க்கிறோம். அப்ப பெற்றோர்களின் சிறு வயது சாபங்கள் குறிப்பிட்ட காலங்கள் கடக்கிற போது அவன் நல்ல ஒரு எதிர்காலத்தை அடைகிற நிலைக்கு வருகிற போது இந்த சாபம் பழித்து விடுகிறது கண்ணியமிக்கவர்களே. எனவே முஸ்லிமான ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சாப வார்த்தைகள் நம்மிடத்திலிருந்து எந்த சந்தர்ப்பத்திலும் வந்துவிடக்கூடாது. பெருமானார் சொல்லுவாங்க இறுதியா, நான் சபிப்பவனாக அனுப்பப்படவில்லை. எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. சில நேரங்கள்ல சஹாபிய பெண்மணிகள் கூட சொல்லுவாங்க, அந்த ஆயிஷா ஒரு தடவை சொன்னாங்க, ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, இந்த யூதர்கள் பெருமானாரை குறித்து இப்ப அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அது இந்த லாமை எடுத்துட்டு அரபியில அஸ்ஸாம் அப்படின்னு சொன்னா நீ மௌத்தா போன அர்த்தம், அரபியினுடைய அந்த இலக்கணம். அஸ்ஸலாமு என்கிற போது நீ உனக்கு சாந்தி உண்டாகட்டும்.
அஸ்ஸாமு அப்படின்னு சொன்னா உனக்கு மரணம் உண்டாகட்டும். இப்ப யூதர்கள் பெருமானாருக்கு சலாம் சொல்லுகிறேன் என்கிற பெயரில் இப்ப இந்த மிக மோசமான வார்த்தையை பயன்படுத்துவார்கள், சதியாகும். அன்னை ஆயிஷா இதை கவனிச்சிருவாங்க. அன்னை ஆயிஷா உச்சகட்ட கோபத்துல பதில் தருவார்கள். யூதர்களை குறித்து கொஞ்சம் மிக மோசமாக பேசுவார்கள், திட்டுவார்கள். பெருமானார் இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பெருமானார் சொல்லுவாங்க, ஆயிஷாவே அமைதியா இருங்க அப்படிமா. இப்ப தன்னை குறித்து நீ மரணித்து போய் என்று சொன்ன நபர்களை பார்த்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருப்பாங்க. ஆயிஷாட்ட சொல்லுவாங்க, ஆயிஷாவே நான் பதில் சொல்லிட்டேன் அப்படிம்பாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பதில் சொன்னீங்க? அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன சாபத்தை நீங்கள் செய்தீர்களோ அது அப்படியே உங்களுக்கு உண்டாகட்டும். அவ்வளவுதான், பழிக்குப்படி முடிஞ்சு போச்சு. இப்ப அதிகமாக பேச வேண்டிய அர்த்தம் இல்லை கண்ணியமிக்கவர்களே. யோசித்து பார், பெருமானார் சொல்றாங்க, நான் சபிப்பராக அனுப்பப்படவில்லை, ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ரஹமத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். பெருமானுடைய வார்த்தைகளை பாருங்கள் கண்ணியமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாவுனுடைய கட்டுப்பாட்டை தந்தருள்வானாக. அல்லாஹ் எல்லா உறுப்புகளின் கட்டுப்பாடு அல்லாஹ் நாவுல தான் வச்சிருக்கிறான். நாவை கட்டுப்படுத்துகிற போது அனைத்து உறுப்புகள் கட்டுப்பாட்டுல வந்துடும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் நம்முடைய நாவுகளை கட்டுப்பாடாக பயன்படுத்த கிருபை செய்வானாக. நம்முடைய நாவுகளை சுவனத்தில் கொண்டு செல்ல நாவாக ஆக்கி அருள்வானாக. நரகத்தில் செல்லுகிற நாவாக அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.